விளையாடுதோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்திய பங்களாதேசுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி இருபத்தி ஏழாம் தேதி கான்பூர் கிரீன் பார்க் மைதானத்தில் ஆரம்பமாகின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் தமது அணியை களத்தடுப்பை தெரிவு செய்தது. போட்டி வெளிச்சமின்மையின் காரணமாக அன்றைய தினத்தில் முப்பத்தி நான்கு ஓவர்கள் மாத்திரமே வீசப்பட்டு நூற்று ஏழு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை பங்களாதேஷ் அணியால் பெற முடிந்தது. ஆகவே இரண்டாம் மூன்றாம் தினங்கள் முழுமையாக மழையால் கைவிடப்பட்டது. நான்காவது தினம் நேற்றைய தினத்தில் ஆரம்பமாகி இந்த போட்டியை பொறுத்தவரை நூற்று ஏழு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்தவாறு ஆடிக்கொண்டிருந்த பங்களாதேஷ் மீண்டும் ஆட்டத்தை தொடர்ந்திருந்தது. அந்த வகையில் இந்திய அணி மிகவும் சிறப்பான முறையில் பந்து வீச்சின் காரணமாக இருநூற்று முப்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் பங்களாதேஷ் அணி ஆட்டம் இழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதில் மொமினுலாக் ஆட்டம் இழக்காத நூற்று ஏழு ஏழு ஓட்டங்கள், அணியின் தலைவர் ஷாண்டோ முப்பத்தோரு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். பந்துவீச்சில் பும்ரா மூன்று விக்கெட்டுகளையும் முகமது சிராஜ், அஸ்வின் மற்றும் ஆகாஷ்தீப் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர். ஜடேஜா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார். அதன் அடிப்படையில் நேற்றைய தினமே இந்திய அணி துடுப்படுத்தாட வந்தது. மிகவும் வேகமாக துடுப்படுத்தாடி எதிரணிக்கு ஒரு சிறந்த இலக்கை நிர்ணயிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் துடுப்படுத்தாட வந்திருந்தன. விரைவாக ஐம்பது ஐம்பது ஓட்டங்களை கடந்திருந்தார்கள். நூறு ஓட்டங்களை விரைவாக கடந்திருந்தார்கள். நூற்று ஐம்பது, இருநூறு, இருநூற்றி ஐம்பது என டெஸ்ட் போட்டிகளிலே விரைவாக பெறப்பட்ட சாதனைகளை படைத்து நேற்றைய தினத்தில் இந்திய அணி முப்பத்தி நான்கு தசம் நான்கு பந்துகளில் இருநூற்று எண்பத்தைந்து ஓட்டங்களை பெற்று ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து ஆட்டத்தை இடைநிறுத்தி கொண்டார்கள். இதில் துடுப்பாட்டத்தில் ஜஸ்வி ஜசாவில் முப்பத்தி ரெண்டு ஓட்டங்கள், ரோஹித் சர்மா இருபத்தி மூன்று ஓட்டங்கள், சுப்மன் கில் முப்பத்தி ஒன்பது, விராட் கோலி நாற்பத்தி ஏழு, கே எல் ராகுல் அறுபத்து எட்டு என வேகமாக ஓட்டங்களை இந்திய அணிக்கு பெற்றுக் கொடுத்தன. பந்து வீச்சை பொறுத்தவரை மெஹடி ஹசன் மிராஸ், சஹிபுல் ஹசன் தரா நான்கு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. ஹசன் முகமது ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியதோடு இந்திய அணி ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்கள் முன்னிலை பெற்றது. அதன் காரணமாக ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்கள் பின்னிலை பெற்ற பங்களாதேஷ் அணி மீண்டும் துடுப்படுத்த ஆட வந்திருந்தது. நூற்று நாற்பத்தாறு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. சத்மன் இஸ்லாம் ஐம்பது ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்திருந்தார். முஸ்டபிஸ் ரஹ்மான் முப்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு பங்களாதேஷ் ஏனைய வீரர்கள் பெரிதாக சோபிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க துடுப்பாட்டத்தில். ஆகவே இந்திய பந்து வீச்சாளர்களில் பும்ரா மற்றும் அஸ்வின் மற்றும் ஜடேஜா தலா மூன்று விக்கெட்டுகளையும் ஆகாஷ்தீப் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தன. ஆகவே தொன்னூற்று ஐந்து ஓட்டங்கள் இந்திய அணிக்கு இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது பங்களாதேஷால். ஆகவே இந்திய அணியின் ரோஹித் சர்மா எட்டு ஓட்டங்கள், சுப்மன் கில் ஆறு ஓட்டங்கள். இறுதி நேரத்தில் ஜஸ்வால் வெற்றி பெற நான்கு ஓட்டங்கள் இருந்த வேளையில் அதிரடியாக ஆடி ஆறு ஓட்டத்தோடு இந்த போட்டியை முடிக்க வேண்டும் என்ற முனைப்போடு ஆறு ஓட்டங்களை முயற்சித்து ஆட்டமிழந்து வெளியேறினார். ஜசாவி ஜஸ்வால் நான்கு ஓட்டங்கள் எட்டு, ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக மொத்தமாக ஐம்பத்து ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு ஆட்டமிழந்து வெளியேறினார். விராட் கோலி ஆட்டம் இழக்காது நான்கு ஓட்டங்கள் நான்கு அடங்களாக இருபத்தொன்பது ஓட்டங்களை பெற்றிருந்ததோடு ரிஷாப் பண்ட் ஆட்டம் இழக்காது நான்கு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார்.
ஆகவே இந்திய அணியை பொறுத்தவரை பதினேழு தசம் இரண்டு பந்து வீச்சில் மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து தொன்னூற்று எட்டு ஓட்டங்களை பெற்று ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே முதலாவது போட்டியில் இருநூற்று எண்பது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வீழ்த்திய இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் வெற்றி பெற்று இந்த தொடரை தொடரை கைப்பற்றியிருந்தது. மொத்தமாக இரண்டு டெஸ்ட் போட்டியில் கொண்ட தொடரில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் வெற்றி பெற்ற இந்திய அணி பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரை பந்து வீச்சில் மெஹிடி ஹசன் மிராஸ் இரண்டு விக்கெட்டுகள், தாஜும் இஸ்லாம் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியதோடு இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு இரண்டு இன்னிங்ஸ்களிலும் அரைச்சதம் கடந்திருந்த ஜசாவி ஜஸ்வால் ஆட்ட நாயகனாகவும் இந்த போட்டி தொடரிலே சிறப்பாக செயற்பட்ட ரவிச்சந்திரன் அஸ்வின் போட்டியின் தொடர் ஆட்ட நாயகனாகவும் பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. டெஸ்ட் போட்டிகளில் அதிகப்படியான டெஸ்ட் தொடர் ஆட்ட நாயகனை வெற்றி கொண்ட முரளிதரனுடைய பதினோரு தொடர் ஆட்ட நாயகனை பெற்று ஏற்கனவே வெற்றி கொண்டிருந்தார். ஆகவே ரவிச்சந்திரன் அஸ்வின் இந்த பங்களாதேஷ் தொடரோடு பதினோரு டெஸ்ட் தொடர் நாயகன் விருதினை பெற்றதோடு சமநிலைப்படுத்தியிருக்கிறார். மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.